என் பேர் குமார். நான் வந்து கலர் லேப் வச்சுருக்கேன். ஃபோட்டோ கலர் மடமழனி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் மாடியில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் டென்த்து தான் படிக்க முடிஞ்சது என்னால். ஏன்னா எங்கள் அப்பா படிக்க வைக்காம இது பண்ணிட்டார்.
வாட்ச் பண்ணிட்டு சொல்லலாம்.
எங்கள் அப்பா வந்து நல்லா ரெண்டு கார் வச்சுருந்தாரு, எல்லாம் பண்ணியிருந்தார். லாஸ்ட் நேரத்தில் இது ட்ரிங்க்ஸு தான். அவர் என்ன பண்ண ட்ரிங்க்ஸில் இது பண்ணி
வாழ்க வளமுடன்.
நீங்க ஆரம்பிங்க, நீங்க பேசுங்க.
ட்ரிங்க்ஸு இது பண்ணி எல்லாத்தையும் வரவங்களுக்கு கொடுத்து அது பண்ணி தேவையில்லாதெல்லாம் கொடுப்பாரு. இந்த அரிசி வந்தால் அரிசி இல்லைன்னா அரிசி கொடுப்பாரு. எல்லாம் நல்லா ஹெல்ப்லாம் பண்ணியிருந்த மனுஷன் தான். ரெண்டு கார் வாங்கினார், அம்பாசிடர், ஒரு ஃபியட்டு வாங்கி அதையும் டிரைவர் சரியில்லை, டிரைவர் வச்சு, அவர் கூட தெரியாது, டிரைவரை வச்சு சரி அவங்களையும் கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது அப்படி இப்படி எல்லாத்தையும் அழிச்சிட்டார்.
இல்லை, நான் கையில் கொஞ்சம் தொடங்க ஐயா. ஆ, நல்லா பேசுகிறீங்க, சொல்லுங்கள்.
லாஸ்ட் நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு, சாப்பாடுக்கே இல்லாமல் போயிடுச்சு. நான் டென்த்து வரும்போது எங்கள் அண்ணன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிஎஸ்சி போகிறாரு படிக்கிறது, ஆர்ட்ஸ் காலேஜ். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஏன்னா வேலைக்கு போடா, படிக்கிறது நம்மளாம் முடியாதா அப்படின்னு சொல்லி நீ கடைசி பாண்டா படின்னாரு. நான் சரி ஓகேன்ட்டேன். ஆனால் என்னால் படிக்க முடியல, இதையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு. அப்புறம் சித்தப்பாட்ட போனேன் வேலைக்கு. அவர் மூலியமாக கற்றுக்கிட்டேன் கலர் லேபு பிரிண்டிங் போடுறது. அப்புறம் நானே ஃபோட்டோகிராஃபிலாம் போய் கற்றுக்கிட்டேன். சினிமாவில் ஃபோட்டோகிராஃபர் இருந்தேன் எண்பத்தி ஒம்போதில் எண்பத்தி ஆறில். அப்படி இருந்து அங்கேயே எனக்கு கொஞ்சம் இதுவாகிடுச்சு, மனஸ்தாபம்லாம் ஆயிடுச்சு. அவங்க பண்ணுறதெல்லாம் இது இதுவாகிடுச்சு. நமக்கு சிக்கன் வச்சா ஏற்க உட்காந்துட்டு சிக்கன் வைக்க மாட்டாங்க, லைட் பண்ணி சிக்கன் வைக்க மாட்டாங்க, எங்களுக்கு சிக்கன் வைப்பாங்க. ஃபோட்டோகிராஃபரில் அந்த இது பார்ப்பாங்க, அந்த மட்டை இது பார்ப்பாங்க. அதில் சண்டை போட்டு அடிக்கடி ஆயிடுச்சு. வந்துட்டேன் நான் அதுலேருந்து வந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த லைன் வந்து ஃபீல்டு லேபு போய் கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து அறநூறுவாய்க்கு போனேன் சம்பளம். ஃபஸ்ட்டு நூறுரூவாய் தான் போனேன். அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு அங்கே ஒரு மவுண்ட் ரோடு போனேன், அந்த ஜெமினிக்கிட்ட. அங்கே போனோன்னா அறநூறுவா கொடுத்தாங்க எனக்கு மாதம். இந்த வேலை தெரியும்னா அறநூறுவா. அப்படியே வந்து அதுதான் எங்கள் வீட்டை வச்சு ரன்னிங் பண்ணி சைக்கிளில் தான் போவேன் இங்கேருந்து. அது எங்கள் அப்பா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. அப்படியே ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடுத்து ரேஸ் சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ணிகிட்டே போகிறது வர்றது அப்படியே இருந்தேன். கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ண அப்புறம் ஆயிரத்தி ஐநூறுவா சம்பளம் ரெண்டாயிரம் வந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து என்ன பண்ணுவேன், என்னோடய இதை பார்த்துட்டு இன்னொரு லேபுக்காரன் என்னை கூப்பிடுவான் கூப்பிடுவான் கூப்பிட்டான், நைட்டு மட்டும் வந்து ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. நான் அங்கே போயிட்டு இங்கே வேலை செஞ்சுட்டு ஒம்பது மணிக்கு போனால் பத்து மணிக்கு போயிடுவேன். பத்து மணிக்கு ஆரம்பிச்சு நைட் திருப்பி ரிட்டர்ன் ஒம்பது மணி அப்படியே அங்கே போயிடுவேன். இது நம்ம என்னது கிரீன்ஸ் ரோடு கிங்ஸ் கலரில் வந்து நல்ல பெரிய லேபு. நம்ம சரியான ஆள் நைட் போய் பெரிய பெரிய பிரிண்ட்லாம் போட்டு கொடுத்து பாம்பேக்கு டெல்லியில் அனுப்புவாங்க இந்த மாதிரி. அதனால் அங்கேருந்து வர எனக்கு சம்பளம் கிடைச்சது எனக்கு ஒரு மூவாயிரம் கிட்ட தருவார் மாதம். அது கண்டிப்பாக நைட் மூணு மணி வருவார் வீட்டுக்கு. நைட்டு மூணு மணி.